பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நம் அனைவருக்கும் உதவி செய்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற தலைப்பு பழையன கழிதலும் புதியன புகுதலும். பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகிற ஒரு பெரிய கூட்டத்தை பார்க்க முடிகிறது. அதில் குறிப்பாக போகி பண்டிகை என்று சொல்லி ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க. அதில் என்ன நடக்கிறது? வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எல்லாம் கழித்து விட்டு புதியவைகளுக்கு இடம் கொடுக்கிறதாக அந்த பண்டிகை அமைந்திருக்கிறத நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். அநேக நேரங்களில் நீங்களும் நானும் கூட நம்முடைய வாழ்க்கையில வெளிப்புறமாக புதியவர்களாக காணப்பட விரும்புகிறோம். பழையவைகள் எல்லாம் மாறி புதிய மனிதர்களாக வெளிப்புற தோற்றத்துல நாம் இருப்பதை போல நம்ம காண்பிக்க விரும்புகிறோம். புதுசா இருந்தா எல்லாருக்கும் பிரியம் தானே. எனக்கு அன்பான தேவஜனமே, புதுசு எல்லாருக்குமே ரொம்ப பிரியம். நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே புதிதாக இருந்தால், கார் புதுசா இருந்தா சந்தோஷம், பைக் புதுசா இருந்தா சந்தோஷம், வீடு புதுசா இருந்தா சந்தோஷம். ஏனோ நம்முடைய வாழ்க்கையில நாம் புதிதாக இருக்க வேண்டும் என்கிற உணர்வு இருந்தாலும் அநேக நேரத்துல தவறி விடுகிறோம். வெளிப்புறமாக அதை காட்டுவதற்கு முயலுகிறோம். அப்போ இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை ஆண்டவர் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். வாசிக்க கேட்போமா? பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்லுகிறார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்துல 17வது வசனத்துல ஆண்டவருடைய வார்த்தை அருமையாக இருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எனக்கு அன்பான தேவ ஜனமே, புதிதாக எல்லாம் இருந்தால் நலமாக இருக்கும் என்று நம்ம விரும்புகிறோம் அல்லவா? அப்ப நம்முடைய வாழ்க்கையும் புதிதாக மாறிவிடுமா? எப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் எல்லாம், பழைய பாவங்கள், பழைய சாபத்தின் காரியங்கள், கண்களின் நிச்சயம், மாமிசத்தின் நிச்சயம், ஜீவனத்தின் பெருமையோ, கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்புகள், பழைய பாவங்கள், பழைய ஆதாம் நம்முடைய வாழ்க்கையில மாறும், மாற்றத்தை பெறும். எப்போ நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவுக்குள்ள இருப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்கிற வேளையில, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, அன்பான குடும்பங்களே, அன்பான சபைகளே, நீங்க யாராக இருந்தாலும் சரி, இயேசு என்கிற தெய்வத்துடைய கரத்துல உங்க வாழ்க்கை கொடுத்து பாருங்க. உங்க பழைய நாற்றம் எடுத்த வாழ்க்கையை மாற்றி புதியதாக அவர் மாற்றி விடுவார். உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்காகவும் ஆண்டவர் இயேசு வந்தார். உங்களை புதிதாக்குவதற்காகவே வந்தார். ஒப்பு கொடுப்போமா? கேட்போமா அந்த நல்ல ஆண்டவர் இயேசுவிடத்துல, அப்பா என் வாழ்க்கையில் உள்ள பழைய இதெல்லாம் கழியட்டும், எல்லாம் புதிதாகட்டும். கேட்போமா? கண்களை மூடும்.
ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட தெளிவாக நீர் பேசியிருக்கிறீர். பழையன கழிதல் புதியன புகுதல். ஆண்டவர் இயேசுவுக்குள்ள எந்த தனி மனிதன், இந்த குடும்பம், இந்த சபை தங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறதோ அவங்க வாழ்க்கையில புதிதான காரியங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்பதை எங்களுக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறீர். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில உமக்குள்ள வேரூன்றி ஏசப்பா உங்களுக்கு பிரியமாய் நடந்து புதியதொரு மனுஷனாய் மனுஷியாய் நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். செய்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.